தமிழ்நாட்டிற்கு அதி கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. ரெட் அலர்ட் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ரெட் அலர்ட்டுக்கும் வாய்ப்பு இருக்குது. நேற்று மாலை நேரங்களில் புயல் எந்த திசை நோக்கி நகரும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். யாராச்சும் அதை நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா நேற்று மாலை நேரங்களில் ஒரு தலைப்போடு நம்ம பார்த்துருக்கிறோம். போய் அந்த வானிலை அறிக்கை கேளுங்க. நவம்பர் 27 புதுவை நாகை இடையே ஃபெங்கல் புயல் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று மாலை நேரங்களில் ஒரு வானிலை அறிக்கை கொடுத்துருக்குறோம். அதில் இன்னும் நம்ம தெளிவாக இந்த புயல் பற்றின தகவல் நம்ம நிறைய கொடுத்துருக்குறோம். நீங்கள் யாராச்சும் அதை பார்க்கலன்னா போய் அதையும் பார்த்து பயன்பெற்றுக்கொள்ளுங்க. இந்த வானிலை அறிக்கையில் நம்ம ரெட் அலர்ட் பற்றி நம்ம பேச போகிறோம். புயல் சின்னங்கள் பற்றி நம்ம ஏற்கனவே போன வானிலை அறிக்கையில் மிக தெளிவாக பேசப்பட்டுள்ளது. இன்றைய மழை வாய்ப்புகள் குறித்தும் அடுத்து வரக்கூடிய ஃபெங்கல் புயலை குறித்தும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஏற்கனவே நிறைய இடங்களில் கனமழை ரொம்ப தீவிரமாக பதிவாகியிருக்கு. கிட்டத்தட்ட திருவாரூர், நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்கள் கடந்த 2 நாட்களாக பெய்த கனமழையின் காரணமாக நிறைய பகுதிகளில் மிக அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது பெய்துள்ளது. இன்றைக்கும் நமக்கு மழை பொழிவு எப்படி இருக்கும், இப்போ அடுத்து வரும் நாட்களில் எங்கெங்கெல்லாம் மட்டும் கனமழை இருக்கும், ஏன்னா 8 முதல் 10 மாவட்டங்கள் மழை பதிவாகும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். மற்ற மாவட்டங்கள் தான் வெயில் அடிக்கும். ஆனால் இந்த 8 மாவட்டங்கள் மட்டும் தொடர் கனமழை இருக்குது அப்படிங்கிற தகவல் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். அந்த 8 மாவட்டங்களில் மழை இப்போ அடுத்து வரக்கூடிய 2 நாட்கள் எப்படி இருக்க போகுது, அதுக்கப்புறம் அடுத்த வாரம் வரக்கூடிய ஃபெங்கல் புயல்னால எந்தெந்த மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பேச போகிறோம். லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக லைக் பண்ணுங்கள். யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அந்த ரெட் கலர் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்றைய மழை வாய்ப்புகள் பொறுத்தவரை டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக இருக்கும். கொஞ்ச நேரம் நல்ல ஒரு மழை கிடைக்கும். அதுக்கப்புறம் சற்று ஓய்வு கொடுத்து மறுபடியும் ஒரு கனமழையானது தீவிரமாக வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக டெல்டா கடலோர மற்றும் கடலோட்டிய பகுதிகள் நிச்சயமாக நமக்கு மழை உண்டு. நேற்றைக்குமே நம்ம பார்த்தோம், ஒரு சில இடங்களில் நல்ல ஒரு கனமழை மிக தீவிரமாக பதிவாச்சு. 16 சென்டிமீட்டர், 30 சென்டிமீட்டர், 25 சென்டிமீட்டர்னு எங்கே பார்த்தாலும் மழையினுடைய அளவு ரொம்ப அதிகமாக இருக்குது டெல்டா பகுதிகளில். இன்றைக்குமே நமக்கு விட்டு விட்டு கனமழை அப்படிங்கிறது கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளில் கண்டிப்பாக இருக்கும். ஒரு 8 மாவட்டங்கள் தான்: நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற இந்த ஒரு 8 மாவட்டங்களில் மட்டும் பரவலாக கனமழையானது இன்றைக்கு நம்ம எதிர்பார்க்கலாம். வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பனிப்பொழிவு இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்களில் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த இடத்துல கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா மழை வாய்ப்பெல்லாம் இங்கே குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனால பனிப்பொழிவு மட்டுமே அதிகமாக இருக்கும். சரி, இன்றைக்கும் நாளைக்கும் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ நம்ம வந்து ஃபெங்கல் புயல் பற்றி நம்ம பார்க்கலாம். ஏன்னா போன வானிலை அறிக்கையில் நிறைய ஃபெங்கல் புயல் பற்றி பேசிட்டோம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இந்த வானிலை அறிக்கையில் இன்றைக்கும் நாளைக்கும் மழை வாய்ப்புகள் பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம அடுத்த வாரம் வரக்கூடிய ஃபெங்கல் புயல் பொறுத்த வரைக்கும் ரெட் அலர்ட் பற்றி நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. ப்ரோ, இந்த ரெட் அலர்ட், அதி கனமழை, வெள்ளப்பெருக்கு பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பேசுங்க, இன்னும் கொஞ்சம் தெளிவாக நீங்கள் அதை பற்றி நிறைய பேசுங்க அப்படின்னு சொன்னதுனால இந்த வானிலை அறிக்கையில் நம்ம அதை பற்றி நம்ம கேட்க போகிறோம். வங்கக்கடலில் அடுத்த வாரம் உருவாகும் புயல் சின்னம் காரணமாக தமிழக கடலோர மாவட்டங்களில் கனமழை தீவிரம் உறுதியாக அதிகரிக்கும். ஆகவே ஒரு புயல் சின்னம் அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்தாலுமே கூட மழை பொழிவு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். கடலில் இருக்கும் வரை புயல் சின்னம், கரையை நெருங்கும் பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதே தான் அடுத்து வரும் நாட்களிலும் வங்கக்கடலில் இருக்கும் வரைக்கும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு புயல் சின்னமாக பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் கிட்ட நெருங்க நெருங்க அதோடைய வேகத்தன்மை குறைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே நிச்சயமாக இருக்கும். ஆகவே வங்கக்கடலில் அடுத்த வாரம் உருவாகக்கூடிய புயல் சின்னம் காரணமாக கடலோர மாவட்டங்களில் அதி கனமழை அப்படிங்கிறது தீவிரமானது அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். புயலாக மாறினாலும் தமிழ்நாட்டில் கரை கடக்கும் பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே நிச்சயமாக கரையை கடக்கும். ஆகவே வங்கக்கடல் பகுதிகளில் இது புயலாக மாறினாலும் அல்லது 110 கிலோமீட்டர் 120 கிலோமீட்டர்னு சொல்லி வேகம் அதிகமாக வங்கக்கடல் பகுதிகளை மிரட்டினாலும் அது கிட்ட நெருங்கும் பொழுது, இந்த புதுச்சேரி மற்றும் நாகப்பட்டினம் பகுதி நெருங்கும் பொழுது என்ன ஆகும்னா அதோடைய வேகத்தன்மை சற்று குறைத்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னு சொன்னோன்னா 60 முதல் 70 கிலோமீட்டர் வேகத்திலும் சில சமயங்களில் 80 கிலோமீட்டர் வேகத்திலும் பலமான சூறாவளி காற்று கடல் பகுதிகளில், அதாவது குறிப்பாக நமக்கு நிலப்பகுதிகள் வரும் பொழுது 60 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றானது வீசக்கூடும் நண்பர்களே. ஆகவே நம்ம காற்று பாதிப்பு கம்மி தான், அப்போ மழையும் கம்மியாக தான் இருக்கும்னு நினச்சிடாதீங்க. காற்று வந்து நமக்கு சராசரியாக 70 கிலோமீட்டர் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஆனால் மழை பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், கடலூர், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி என புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் அந்த கனமழை தீவிரம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆகவே அடுத்த வாரம் எல்லாருமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. தொடர்ந்து பார்க்கலாம். எந்த தேதிகளை நாங்கள் ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும் அதை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம டேட் சொல்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க. நவம்பர் 26 to November 28 நம்ம ஏற்கனவே சொன்ன டேட்டு தான், அதில் எந்த சேஞ்சுமே இல்லை. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் வந்து குழப்பிட்டே இருக்கீங்க. டிசம்பர் 2ன்னு போடுறீங்க, சில பேர் டிசம்பர் 4ன்னு வந்து போடுறாங்க. இல்லை ப்ரோ இது டிசம்பர் 4 தான் ப்ரோன்னு சொல்லி சில பேர் வந்து தேவையில்லாமல் குழப்பங்கள் ஏற்படுத்துறீங்க கமெண்ட் செக்ஷனில். அதனால் எந்த குழப்பமும் வேண்டாம். தெளிவாக நீங்கள் தேதிகள், நம்ம சொல்லக்கூடிய தேதிகள் நீங்கள் நோட் பண்ணிட்டாலே போதுமானது. நவம்பர் 26லேருந்து 28க்குள்ளே தான் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க போகுது.
நவம்பர் 26 to November 28 heavy ரெயின்ஃபாலாக start ஆகி அதுக்கப்புறம் வெரி ஹெவி ரெயின்ஃபால், அதுக்கப்புறம் வெரி வெரி ஹெவி ரெயின்ஃபால், அதி கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் தமிழக கடலோர மாவட்டங்களில். அடுத்து ரெட் அலர்ட் வந்து எங்கெங்கெல்லாம் கொடுப்பாங்கங்கிறத இன்னும் ஓரிரு நாட்களில் உங்களுக்கு அறிவிப்புகள் கொடுக்குறோம். ஏன்னா இப்போ வந்து நிச்சயமாக ரெட் அலர்ட்டுங்கிறது கொடுக்கறது கன்ஃபார்ம் தான், அதில் எந்த சேஞ்சுமே இல்லை. அது எந்த மாவட்டத்திற்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத அடுத்த ஓரிரு நாட்களில் உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். டெல்டா மாவட்டங்கள் மற்றும் கடலோரத்திலும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு அதிகளவு பதிவாக வாய்ப்பு இருக்குது. சரிங்க, நீங்கள் கடலோர மாவட்டங்கள் அதிகமாக பேசுகிறீங்க, சென்னையிலேருந்து புதுக்கோட்டை வரைக்கும். நாங்களாம் என்ன பண்ணுறது? வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்கள், அதை தொடர்ந்து சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு மற்றும் திருப்பூர் போன்ற மாவட்டங்கள். நாங்களாம் இங்கே உள் மாவட்ட பகுதிகளில் இருக்கிறோம், எங்களுக்கெல்லாம் மழை வராதா அப்படின்னு சொல்லி வட தமிழக உள் மாவட்டத்திலேருந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கடந்த வானிலை அறிக்கையில். அதனால் உள் மாவட்ட பகுதிகள் உங்களுக்கும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டில் தான் இந்த புயல் கரையை கிடக்குது அப்படிங்கிறதுனால கவலைப்படாதீங்க. உள் மாவட்டத்துக்கும் மழை பொழிவுங்கிறது நிச்சயமாக அதிகரித்திருக்கும், கனமழையாக நமக்கு வந்து பதிவாகும். ஏன்னா கடலோர பகுதிகளில் மிக கனமழை முதல் அதி கனமழை பதிவாகும் போது உள் மாவட்ட பகுதிகளுக்கும் பெரும்பாலான இடங்களில் கனமழைங்கிறது பதிவாகிறோம். ஏதேனும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். அதனால உள் மாவட்டத்திலையும் மழை வராமல் போயிடாது, எல்லா இடங்களுக்கும் நமக்கு கனமழை வரும். தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க, மதுரை பக்கம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, என்ன ப்ரோ வட தமிழ்நாட்டுக்கு தான் இந்த புயலா, தென் தமிழ்நாட்டிற்கு வராதா? நாங்கள் தென் தமிழ்நாட்டிற்கு வரும்னு நினச்சி ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம், நீங்கள் இப்போது வட தமிழ்நாடுன்னு சொல்லியிருக்கீங்க, எங்களுக்கெல்லாம் இப்போ மழை வராதான்னு சொல்லி இந்த மதுரை திண்டுக்கல் பக்கத்துலேருந்து சில பேர் கேட்டிருந்தீங்க. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களிலும் பரவலாக கனமழையானது அதிகரிக்கும். ஆனால் மழை தீவிரம்ங்கிறது வட தமிழக கடலோர மாவட்டத்தில் தான் அதிகமாக இருக்க போகுது. அதிக மழைங்கிறது வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும், தென் மாவட்டங்கள் அதுக்காக மழையே பெய்யாமல் அப்படியே வெறும் வான மேகமூட்டமாக இருக்க போகிறதில்ல. தென் மாவட்டத்திற்கும் கனமழை தொடர்ந்து வந்து பதிவாகிட்டே இருக்க போகுது. ஆகவே தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களிலும் நவம்பர் 26லேருந்து 28க்குள்ளே மழை வந்துடும். இதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எங்கெல்லாம் நமக்கு மழை பற்றாக்குறையாக இருக்கோ, மழை சரியாக வராமல் இன்னமும் மழை வந்து கொஞ்சமாக மட்டும் மழை வந்துட்டு சரியான மழை பொழிவு எங்கெல்லாம் இல்லாமல் இருக்கோ அந்த பகுதிகளுக்கு இந்த தாழ்வு மண்டலம் மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்க போகுது. தமிழ்நாட்டினுடைய நிறைய இடங்களில் மழை குறைவான பகுதிகளுக்கு இந்த மழை பெய்ய போகிறதுனால நவம்பர் மாதங்களில் கிட்டத்தட்ட 99% அனைத்து மாவட்டங்களிலும் அந்த மழை பூர்த்தி அப்படிங்கிறது எல்லா இடங்களுக்குமே நமக்கு வந்துடும். ஆகவே இந்த நவம்பர் மாதம் முடியறதுக்குள்ளே எல்லா நிறைய மாவட்டங்களில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். ரெயின் ஷார்ட்டேஜ் எங்கெல்லாம் மழை குறைவாக இருக்கோ எல்லா இடத்துலையும் கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்த்துரும். கண்டிப்பாக அந்தந்த மாவட்டங்களில் பெய்ய வேண்டிய சராசரியான மழை பொழிவுங்கிறது 100% நிச்சயம் பதிவாகிறோம். அப்பொழுது கடலோர மாவட்டங்களில் இந்த புயல் பொறுத்தவரை தமிழக கடற்கரையோர நெருங்கி வரும்பொழுது ரெட் அலர்ட் அப்படிங்கிற செய்திகள் நம்ம நிறைய பார்ப்போம். அதனால கவலைப்பட தேவையில்லை. ரெட் அலர்ட் உண்டு. அது எந்தெந்த மாவட்டங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத வரும் நாட்கள் சொல்கிறோம். இன்னும் ரெண்டு விஷயம் மட்டும் உங்களுக்கு நம்ம சொல்லணும். ஒன்று, எந்த ஊரில் இந்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கரையை கடக்க போகுது அப்படிங்கிறத சொல்லணும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி எந்த ஊரில் அதி கனமழை அப்படிங்கிற தகவலும், இந்த இரண்டு தகவல் வரக்கூடிய நாட்களில் சொல்கிறோம். மற்றபடி 95% உங்களுக்கு டைரக்ஷன் சொல்லியாச்சு, எங்கெங்கெல்லாம் இந்த புயல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியாச்சு, எங்கெங்கெல்லாம் அதிக பாதிப்புகள் இருக்குன்னு நம்ம சொல்லிட்டோம். இன்னும் இந்த இரண்டு தகவல், ஊர் பேர் மட்டும் உங்களுக்கு இன்னும் துல்லியமாக அடுத்து வரக்கூடிய ஓரிரு நாட்களில் நம்ம கண்டிப்பாக அறிவிக்கிறோம். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்கள்.